வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று உண்மை பெயருடன் செல்லப்பெயரை இணைத்து அல்லது செல்லப்பெயருடன் உண்மை பெயரை இணைத்து சான்றிதழ் வாங்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. என்னுடைய தாத்தா பேர் ராமபிள்ளை. ராமபிள்ளையோடைய உடன் பிறந்த முதல் தம்பியான ஒரு தாத்தா இருக்கார். அந்த தாத்தாவுக்கு திருமணமும் ஆகலை. அந்த தாத்தாவுடைய பெயர் பார்த்திங்கன்னா பிறக்கும்போது அவருடைய பெயர் நாச்சியா பிள்ளை. இடையில் சுமார் ஒரு 50 வருடங்களுக்கு மேல் ஆனதுக்கு பிறகு அவர் பெயரை ஞானமுத்து பிள்ளை என மாற்றிக்கொண்டிருப்பார் என தெரிய வருகிறது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர் பிறப்புச் சான்றில் அவருடைய பெயர் நாச்சியா பிள்ளை என்றும் அவருடைய இறப்புச் சான்றில் அவருடைய பெயர் ஞானமுத்து பிள்ளை எனவும் உள்ளது. அவருடைய பெயரில் உள்ள நாச்சியா பிள்ளை அப்படின்னு இருக்கிறதுல அந்த நாச்சியா என்பதற்காக நாணம் என்றும் அவருடைய தந்தை பெயர் முத்துசாமி பிள்ளை அப்படிங்கிறதுல முத்து என்றும் எடுத்துக்கொண்டார். அதை இரண்டையும் சேர்த்து ஞானமுத்து பிள்ளை அப்படின்னு சொல்லி அவர் பெயரை மாற்றம் செய்து வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. இப்போ அவருடைய பிறப்புச் சான்றில் நாச்சியா பிள்ளை என்றும் இறப்புச் சான்றில் ஞானமுத்து பிள்ளை என்றும் இருப்பதால் அதற்கு நான் என்ன கேட்டிருந்து மனு கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானமுத்து பிள்ளை என்கின்ற நாச்சியா பிள்ளை என்றும் நாச்சியா பிள்ளை என்கின்ற ஞானமுத்து பிள்ளை என்றும் பிறப்பு இறப்பு பதிவேட்டுகளில் பதிவு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருந்தேன். அதே போல் என்னுடைய பாட்டி கிருஷ்ணவேணியோடைய நடு அக்கா, அந்த அக்காவை பார்த்திங்கன்னா அந்த அக்காவுடைய பெயர் ராசாத்தி. இதுதான் அவங்களுடைய உண்மையான பெயர். ஆனால் அவங்களுடைய கணவர் சக்திவேல் என்பவர் அவங்களுடைய மனைவி என்னன்னு கூப்பிட்றாங்கன்னா ராஜம் என்று செல்லமாக அழைப்பது உண்டு. ஆகையால் ராசாத்தி பாட்டுடைய பட்டா மாற்றத்தில் பார்த்தீங்கன்னா பட்டாவுடைய சர்வே நம்பர்லாம் போய் அந்த ரெக்கார்டெலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பெயர் ராசாத்தின்னு தான் இருக்குது. ஆனால் அவங்களுடைய இறப்புச் சான்றில் பார்த்தீங்கன்னா ராஜம் என்று இருக்கும். அப்போ மற்ற ஆவணங்களில் ராசாத்தி என்றும் அதன் இடைப்பட்ட காலங்களில் மாற்றப்பட்ட ராஜம் என்ற பெயரையே பதிவு செய்து இறப்புச் சான்றும் வாரிசு சான்றும் வாங்கப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி சரி கட்டுவது, இது எப்படி சரி செய்வது என்று பார்க்கும்போது தான் ராஜம் என்கின்ற ராசாத்தி என சான்று வழங்குமாறு கேட்டு வட்டாட்சியருக்கு மனு செய்யப்பட்டது. சரி, இப்போ இந்த ரெண்டு பேர்த்துடைய இறப்புச் சான்றுலேயோ அல்லது பிறப்புச் சான்றுலேயோ நீங்கள் கேட்ட மாதிரி இரு பெயரையும் சேர்த்து சான்று வட்டாட்சியர் கொடுத்துட்டாரா அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள பிரச்சனையே. அப்படி இருக்கும்போது இதே போல் எங்களால் இணைத்து இரு பெயரை இணைத்து வழங்க முடியாது, அதேமாரி எந்த விஷயமும் சட்டத்தில் எதுவும் சொல்லப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதேமாரி பெயரை இணைத்து தராமல் தான் இருக்கிறாங்க. சுமார் ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நான் போகும்போது இதை பற்றி நான் கேட்கும்போது ஒரு நண்பர் என்ன பண்ணார், தாசில்தாருக்கு உண்மை பெயரோட செல்ல பெயரும் இணைத்து வழங்குவதற்கு அதிகாரம் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, அதனால் வட்டாட்சியரால் அதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். வட்டாட்சியரால் அப்படி வழங்க முடியாதுன்னு சொல்லி தான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர வட்டத்திற்குரிய பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கக்கூடிய வட்டாட்சியருக்கு அப்படி வழங்கக்கூடாதுன்னு சொல்லப்படலை. ஏன்னா இந்திய பிறப்பிறப்பு பதிவாளரால் நடத்தப்பட்ட பயிற்சி பதிவேட்டில் என்ற என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி பெயரை, செல்ல பெயரையும் உண்மை பெயரையும் இணைத்து வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் கூறினேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமான விஷயங்களுக்காக நேரடியாக விசாரணை செய்து உரிய நடவடிக்கையை மேற்கொண்டு அதனை மனுதாரருக்கும் இவ் அலுவலகத்திற்கும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியருக்கும் சின்னசேலம் வருவாய் வட்டாட்சியருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த இரு வட்டாட்சியருக்கும் அனுப்பப்பட்ட கடிதத்தை பற்றிய விவரங்களை இப்போ நான் வாசிக்கிறேன், பார்க்கலாம். முதலில் சங்கராபுரம் வட்டாட்சியருக்கு அனுப்பப்பட்ட கடிதம். அனுப்புனர் திரு சத்யநாராயணன் பிஏ, மாவட்ட வருவாய் அலுவலர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். பெறுநர் வருவாய் வட்டாட்சியர், சங்கராபுரம் வட்டம். கடித எண் நாக்கா G1 2687/2004. நாள் பார்த்தீங்கன்னா 21/5/2024. ஐயா, பொருள்: பிறப்பு இறப்பு பெயர் திருத்தம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சுத்தூர் கிராமம் திரு பாக்கியராஜ் தந்தை பெயர் செந்தாமரை தனது தாத்தாவின் இறப்புச் சான்றில் பெயர் திருத்தம் செய்ய கோரி மாவட்ட ஆட்சியரின் திங்கள் தின கோரிக்கை நாளில் கொடுத்து கொண்ட மனு ஆவணம் செய்ய கோருதல் தொடர்பாக. பார்வை: திரு பாக்கியராஜ் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சுத்தூர் கிராமம், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரின் திங்கள் தின கோரிக்கை மனு நாள் 12/2/2024. பார்வையில் காணும் மனுவில் சின்னசேலம் வட்டம் கரடிச்சுத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த திரு பாக்கியராஜ் தந்தை பெயர் செந்தாமரை என்பவர் சங்கராபுரம் வட்டத்தில் தனது சின்ன தாத்தாவின் பிறப்புச் சான்றில் அவரது செல்லப் பெயரான ஞானமுத்து பிள்ளை என உள்ளதை அவரது உண்மையான பெயரான நாச்சியா பிள்ளையுடன் சேர்த்து ஞானமுத்து பிள்ளை என்கின்ற நாச்சியா பிள்ளை என இரு பெயரையும் பதிந்து பிறப்புச் சான்று மற்றும் தனது பெரிய பாட்டியின் இறப்புச் சான்றில் அவரது செல்லப் பெயரான ராஜம் என உள்ளதை திருத்தி அவரது உண்மையான பெயருடன் சேர்த்து ராஜம் என்கின்ற ராசாத்தி என இரு பெயரையும் பதிந்து இறப்புச் சான்று வழங்குமாறும் கோரியுள்ளார். மேற்படி மனு மீது விசாரணை செய்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அதனை மனுதாரருக்கும் இவ் அலுவலகத்திற்கும் தெரிவித்திட சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். உங்கள் அன்புள்ள மாவட்ட வருவாய் அலுவலர், கள்ளக்குறிச்சி அவர்களுடைய கையொப்பமிடப்பட்டு நகல் வந்து பாக்கியராஜ் செந்தாமரை கரடிச்சுத்து அப்படின்ற விலாசத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இரண்டாவதாக சின்னசேலம் வட்டாட்சியருக்கு அனுப்பிய கடிதம். அனுப்புனர் திரு சத்யநாராயணன் பிஏ, மாவட்ட வருவாய் அலுவலர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். பெறுநர் வருவாய் வட்டாட்சியர், சின்னசேலம் வட்டம். கடித எண் நாக்கா G1 2687/2024. நாள் பார்த்தீங்கன்னா 21/5/2024. ஐயா, பொருள்: இறப்புச் சான்று பெயர் திருத்தம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சுத்தூர் கிராமம் திரு பாக்கியராஜ் தந்தை பெயர் செந்தாமரை தனது தாத்தாவின் இறப்புச் சான்றில் பெயர் திருத்தம் செய்து தரக்கோரி மாவட்ட ஆட்சியரின் திங்கள் தின கோரிக்கை நாளில் கொடுத்து கொண்ட மனு தொடர்பாக. பார்வை: திரு பாக்கியராஜ் தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரின் திங்கள் தின கோரிக்கை மனு நாள் 12/2/2024. பார்வையில் காணும் மனுவில் சின்னசேலம் வட்டம் கரடிச்சுத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை என்பவர் தனது சின்னத்தாத்தா நாச்சியா பிள்ளையின் இறப்புச் சான்றில் அவரது அழைப்பு பெயரான ஞானமுத்து பிள்ளை என உள்ளதை ஞானமுத்து பிள்ளை என்கின்ற நாச்சியா பிள்ளை என இரு பெயரையும் இறப்பு பதிவேட்டில் பதிவு செய்து திருத்தம் செய்து இறப்பு சான்று கோரியுள்ளார். மேற்படி மனு மீது விசாரணை செய்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அதனை மனுதாரருக்கும் இவ்வலுவலகத்திற்கும் தெரிவித்திட சின்னசேலம் வட்டாட்சியர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். உங்கள் அன்புள்ள மாவட்ட வருவாய் அலுவலர், கள்ளக்குறிச்சி என கையொப்பமிடப்பட்டு நகல் திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, கரடிச்சூத்திரி என்ற விலாசத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செல்லப்பெயர், அழைப்பு பெயர், சுருக்க பெயருடன் உண்மையான பெயரையும் சேர்த்து பிறப்பிறப்பு சான்றுகளை பெற்ற பிறகு இன்னும் அது பற்றின விவரங்களை என்னுடைய சேனலில் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் ஏனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.